Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா துர்கா, வயது 35 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா துணி கடையில் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மாதம் ஆனால் 20,000 வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் இப்போ தனிமையில் விடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து கல்லூரி படிப்பும் படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டெல்லாம் 3 மாடி வச்சு வீடு இருக்குது. 15 ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு 40 பவுன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்க வந்து ஒரே ஒரு அண்ணா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ணா வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் தான் இப்போ வசிச்சுட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா யமுனா, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா விருச்சகம் ராசி, அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா 12வது வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு டீ ஸ்டாஃப் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சொந்தமாக கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மாதம் ஆனால் இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் இவங்க சொந்த மாமாவே மேரேஜ் பண்ணி ஒரு 3 வருஷத்துலேயே இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களும் தனிமையில் வீடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா இவங்க நல்லா வசதியான ஃபேமிலி தான் சொல்லியிருக்காங்க. எங்கேயும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொந்தமாக ஒரு டீ ஷாப் வச்சுட்டு தான் வீட்டிலே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகையும் கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருந்து கல்லூரி படிப்பு படிச்சுட்டு இப்போ மேற்படி இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் சொந்தமாக எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் செஞ்சிட்ருக்கிற மணமகன் தான் வேணும், ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் மூலியமாகவும் தனக்கு வரக்கூடிய மணமகனுக்கு ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெல்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.